எஜமானனே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லப்படுகிறது, மனுஷனுக்கு என்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்ல மனதோட ஊழியம் செய்யுங்கள் என்று சொல்லி அங்கே எபேசியரில் நாம் வாசிக்கிறோம். வேலைக்காரர் கடமைகளையும் அங்கே பவுல் இங்கே எடுத்து சொல்லுகிறார். அவருடைய கடமைகள் கீழ்ப்படிதல் என்னும் ஒரே வார்த்தையில மொத்தமாக சொல்லிவிட்டார். எந்த ஒரு பணி செய்தாலும் கீழ்ப்படிதல் மிக முக்கியம் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே சொல்லுகிறார். பவுலின் காலத்தில் பொதுவாக அடிமைகளே வேலைக்காரர்களாய் இருந்தார்கள். அக்காலத்திலே அடிமைகளுக்கு எந்த விதமான உரிமையும் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் சொல்லுகிறதை மாத்திரம், எஜமான்கள் சொல்கிறதை வேலைக்காரர்கள் சொல்ல வேண்டும். அவர்கள் சொந்த உரிமையை ஒன்றும் செயலாக்க முடியாது. அடிமைகள் வேறு, கிறிஸ்துவ உபதேசம் வேறு என்று அக்காலத்தில் பிரித்தெடுத்து இருந்தார்கள். கிறிஸ்துவ எஜமான்களும் தங்களுடைய அடிமைகளை கடினமாய் நடத்தினார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். அவர்களிடத்தில் மனிதாபிமானம், அன்பு காணப்படவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் பவுல் எஜமான்களும் அடிமைகளும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆலோசனை சொல்லுகிறார். முன் எஜமான்களுக்கு அடிமைகளாய் இருந்த நபர்கள் இப்பொழுது கிறிஸ்துவுக்கு அடிமைகளாய் மாறினாவே போதும், அவர்கள் நல்ல வாழ்க்கை வாழ முடியும். நமது எஜமான் கர்த்தராய் இருக்கட்டும். ஆமென், ஆமென்.